தனது மகளின் மரணம் தொடர்பில் நியாயமான விசாரணை அவசியம் என கொட்டாஞ்சேனையில் கட்டடம் ஒன்றில் இருந்து அண்மையில் கீழே விழுந்து உயிரிழந்த பதினைந்து வயதான சிறுமியின் பெற்றோர் கோருகின்றனர். கொழுப்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த சிறுமியின் தாயார் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த மகள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அவளுக்கு அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்தில் அவளுக்கு கிடைக்கல. அவ இந்த சமூகத்தையே வெறுத்து தான் அவ இந்த முடிவுக்கு வந்தா. தனக்கு ஒரு தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவ வெறுத்தா, அம்மா அப்பாவையே வெறுத்தா. அம்மா எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது, அதே தான் எனக்கு எனக்கு அவ சொன்னா. ஆரம்பத்துல இருந்தே அதை தான் சொன்னா. இன்னொரு பிள்ளைக்கு இது நடக்காம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும், அவளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், எனக்கு அது மட்டும் தான் வேணும்.
கொழும்பு பதிமூன்று கொட்டாஞ்சேனையை சேர்ந்த பதினைந்து வயதான சிறுமியொருவர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டடம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். இதேவேளை குறித்த சிறுமி ஏற்கனவே கல்வி கற்ற கொழும்பில் உள்ள பாடசாலையொன்றின் ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டதாக தெரிவித்து கடந்த வருடம் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான ஆசிரியர் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் வழக்கு விசாரணைகள் தற்போது நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. அது தொடர்பிலான வழக்கு விசாரணை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிடுகின்றது.